ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து தெப்பக்குளத்துக்கு போயிருந்தோம் இல்லையா, தெப்ப திருவிழாவுக்கு. அங்கே போயிருந்த போது நாங்கள் சொப்பு ஜாமான் வாங்கினதா சொல்லியிருப்போம். அந்த சொப்பு ஜாமானை வாங்கிட்டு வந்து தான் நாங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு விளாண்டோம். என்னென்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் பால் காய்ச்சினோம். அந்த வீடியோ தான் பாருங்கள். அடுப்பு எரிய வைக்கிறதுக்கு அவ்வளோ சூடம் போட வேண்டியதாக இருந்துச்சு. வெறும் சூடமாகவே வச்சு கொளுத்துன மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ பாலை பொங்க விட்டாச்சு. பாலும் பொங்கிடுச்சு. பால் பொங்கவும் எங்கள் வீட்டு வாண்டுங்கள்லாம் பொங்கலே பொங்கல்னு கத்த ஆரம்பித்தாச்சு. அதோட பால் பொங்கி முடித்ததும் இறக்கிட்டு தோசை ஊற்றலான்னு பார்த்தோம். ஆனால் தோசை ஒன்றும் செட் ஆகுற மாதிரி தெரியலை. அதோட சரி தயிர் சாதம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உல வைக்க ஆரம்பிச்சிட்டோம். தயிர் சாதத்துக்கு நாங்களும் அரிசிலாம் போட்டு சாதம்லாம் வேக வச்சு, அதுக்கப்புறம் ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு தயிர் தாளித்து சாதமாக செஞ்சாச்சு. அதுக்கு எல்லாருமே தட்டை தூக்கிக்கிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு நாங்களும் என்ஜாய் பண்ணணும். நீங்கள்லாம் இந்த மாதிரி கூட்டாஞ்சோறு ஆக்கியிருக்கீங்களா என்னான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.